இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் படுத்துட்டு ஹாயாக காற்று வாங்கிட்டு இருக்கேன். கரெக்டாக 10:45 ஆகுது. சண்டே நைட்டு. பா சாமி, இந்த சண்டே நைட்டு வந்துட்டாலே மண்டே நினச்சி ஒரே பயம்தான். ஆனால் என்ன, நாளைக்கு பக்ரீத்து, நாளைக்கு ஒரு சின்ன பிளான் இருக்குது. ஸோ நாளைக்கு சொல்கிறேன். இன்றைக்கி மண்டேவாகவே இருந்தாலும் ரிலாக்ஸாகவே எந்திரிச்சிட்டேன். ஏன்னா ஒரு அவுட்டிங் பிளான் இருக்குது. அதான் என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக 9:45க்கே பல்லு விளக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நல்லபடியாக 10:30 மணிக்கெல்லாம் குளித்து முடிச்சுட்டு என்ன சட்டையை போடுறதுன்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் இருந்தேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணிட்டேன்.
ஹாய், ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா, ஸோ மகாராஜா படத்துக்கு தான். நானும் என்னோட ஃப்ரெண்டும் தான். ஸோ போன ஒரு வீடியோவில் காட்டியிருந்தேன். ஸோ பர்த்டே பாய். ஸோ ரெண்டு பேரும் தான் போகிறோம். ஈரோட்டில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த தேட்டரு. ஸோ அதுக்கு தான் இப்போ போக போகிறோம். ஸோ நான் வந்து இப்போ வந்து செகண்ட் வாட்டி போக போகிறேன். அதாவது அந்த தேட்டரில் இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி, சரி 2 வாரம் தான் ஆச்சு ரொம்ப தேட்டர் ஓப்பன் பண்ணி. நான் ஒரு 1 வீக் முன்னாடி, 10 நாளைக்கு முன்னாடியோ போய் கருடன் படம் பார்த்தேன். ஸோ நான் இன்னொரு அண்ணனோட. ஸோ இப்போ வந்து ஃப்ரெண்டோட செகண்ட் டைம் இந்த படத்துக்கு போகிறேன். ஃப்ரெண்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த தேட்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டைம் போயிருக்கோம். ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி எல்லாம் நிறைய படம் பார்த்துருக்கோம். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்து இந்த படத்துக்கு தான் போகிறோம். ஓகே, நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
படம் 11:50க்கு தான். மணி இப்போ 11 தான் ஆகுது. இன்னும் டைம் இருக்கிறனால ஃப்ரெண்டு வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற குட்டி பையனை பிடிச்சி கொஞ்சம் நேரம் கலாய்ச்சிக்கிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம்.
எதுக்கு லீவ் விட்டாங்க? எதுக்கு லீவ் விட்டாங்க? இன்னைக்கு
இன்னைக்கு நேத்தா?
இன்னைக்கு எதுக்கு லீவ் விட்டாங்கன்னு கேட்குறேன்.
அது ஒண்ணு, நேத்து சண்டே, மண்டே,
ஆ சண்டே.
டியூஸ்டே.
ஏய்,
டேய், ஜட்டி போடலையா? ஆ போச்சு போ, வீடியோ எடுத்துட்டேன். ஜட்டி போடாமல் தெரிஞ்சு போச்சு பாரு, வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
எங்க
ஆமாம் பாரு, ஒன்னை தான் வீடியோ எடுக்கிறேன்.
என்ன காமிங்க?
அவ்வளோதான், போச்சு போ. பைக் சூப்பராக இருக்கு. அந்த பைக் பேர் என்ன? பைக் பேர் என்ன?
Orange five.
Orange 5ஆ? சரி சரி சரி, சார்ஜ் போட்டு வை, சாயந்தரம் ஓட்டலாம்.
இந்த மாதிரி ஆரஞ்சு ஃபைவ்.
ம்,
சாக்கி போற கால் துச்சி போற கால் உடஞ்சிட்டு.
அப்படியா? சரி. கரெக்டாக 11:15க்கு வீட்டிலேருந்து தேட்டருக்கு கிளம்பிட்டோம். எனக்கு ஜி, ஜி இது கார் பார்க்கிங் வச்சுருக்கிறானுங்க. கார் பார்க்கிங்கே நல்லா லென்த்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இப்போ இது என்ட்ரன்ஸே வச்சு. ஆ ஆமாம் ஜி. இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தனால ஜூஸ் இல்லைன்னா ஸ்நாக்ஸ் எதுனா சாப்பிட்லான்னு கிளம்புனோம். அப்புறம் எதுவுமே சாப்பிடாம மறுபடியும் தேட்டருக்கே வந்துட்டோம்.
பார்க்கிங் டிக்கெட் வாங்கிட்டு பைக்கையும் பார்க் பண்ணியாச்சு.
அதான் எடுத்தேன் நினைக்கிறேன் அந்த இடத்துல. எங்க ஜி? எங்க எடுத்த ஞாபகம் இருக்கு? ஆ ஆமாம் ஆமாம். என்ட்ரன்ஸு செம்மையாக பண்ணிருக்காங்க. சரவணன் கூட இன்னும் ஓடிட்டு இருக்குங்களா?
என்ட்ரன்ஸ்லேருந்து இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாம் சும்மா வேறு லெவலில் இருந்தது. டிக்கெட் பார்த்திங்கன்னா நேற்றே நான் புக் பண்ணிட்டேன். எங்கள் பிளானே பார்த்திங்கன்னா 10 to 11க்குள்ளே இருக்கிற ஷோவுக்கு போகலான்னு தான். இன்றைக்கி ஹாலிடே, ஸோ அதனால் மிடில் சீட்டு கிடைக்காதுங்கிற பயத்தில் தான் நேற்றே புக் பண்ணிட்டேன்.
இது எப்படி சும்மா செம்மையாக இருக்குது. மால் மாதிரி இருக்குது. எதுங்க? மால் மால் மாதிரி. ஆ அதுதான் மால், ஃபன் மால், அந்த கோயம்புத்தூர்ல மாலெல்லாம்.
நம்ம அபிராமி தேட்டரா இப்படி மாறிடுச்சுன்னு எனக்கும் ஃப்ரெண்டுக்கும் தலையை சுற்றிடுச்சு. அபிராமி தேவி அபிராமின்னு இருக்கும்போது நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்தே இதில் எத்தனையோ படம் பார்த்துருக்கோம். 3 வருஷம் கழித்து Sakthi Cinemas சும்மா பிரம்மாண்டமாக பண்ணிட்டாங்க.
சாக்லேட் என்ன ஏதோ ஒன்று
ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட்லான்னு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக பே பண்ணிவிட்டு மேலே வந்து அங்கே இருக்கிற ஒரு அக்கா கிட்ட கொஞ்சம் நேரம் மொக்க போட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கினோம்.
ஓ
அவங்களும் எங்ககிட்ட ரொம்ப ஜாலியாக தான் பேசினாங்க. நாங்கள் பே பண்ணது என்னமோ 2 சாக்கோ ஐஸ்கிரீமுக்கு தான். ஆனால் அந்த அக்கா எங்களுக்கு ஒரு பட்டர் ஸ்காட்ச் ஒரு சாக்லேட் கொடுத்தாங்க. அக்காவுக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
செம்மையா இருக்குல்ல ஜி? வீடியோவா? ஆ ஏன் ஜி மஞ்சள் மஞ்சளா தெரியும், மஞ்சள் மஞ்சளா தெரியும். பரவாயில்ல, லைட் கலர் காட்டுறது ஜி. எப்படி ஜி இருக்கு? ஆ ஐஸ்கிரீம் பாஸ் 103 ரூபா போட்டு பரவாயில்ல. இன்னும் மேலே போகணுமோன்னு நினச்சது, இன்னும் மேலே போகணும்னு நினச்சது கடைசியில் இது பண்ணிட்டேன்.
என்னங்க? நல்லா இல்ல, அதான் முன்னாடியே இருந்தது.
சேர்ல அந்த எதுக்கு கேவலம். ஆ சீட் நம்பர் போட்டிருக்கிறானே. அது இருந்தாலும் இது சின்ன ஸ்க்ரீன் தான் இல்லை, நம்ம சீட்டுங்க இதான் ஜி அந்த இது படுத்துட்டு பார்க்குற மாதிரின்னு சொல்லி. ஆனால் இது வந்து சும்மா நார்மல் டைப் தான், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. ஓ ஸோ இது வந்து அந்த 80 ருபீஸோடது. படுத்து பார்க்க இப்படி தான் படுத்துட்டு நேராக விட்டதை தான் பார்க்கணும். நல்லா இருக்குல்ல ஜி? ஆ சொல்லப்போனால் படம் இது எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, படம் பிடிக்கலன்னா அப்படியே தூங்கிடுவேன்னு சொல்கிறதுக்காக தான்.
அப்புறம் எங்கள் சீட்டுக்கு கிளம்பிட்டோம். உள்ளே சும்மா லைட்டிங்கும் சீட்டும் சும்மா வேறு லெவலில் இருந்தது. இது ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனு. மொத்தமாக இங்கே 7 ஸ்க்ரீன் இருக்குது.
அன்றைக்கி கருடன் மூவி ஃபோர்த்து ஸ்க்ரீனில் பார்த்தேன். அதுவும் இதுவும் ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக சீட்டில் செட்டில் ஆகிட்டோம். வழக்கம் போல் செல்ஃபி ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம். ரெஸ்ட் ரூமும் ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்தது. இன்டர்வல் ஸ்நாக்ஸு எங்கள் டிக்கெட் ரேட்டையே ஓவர்டேக் பண்ணிடுச்சு. உண்மையாகவே படம் செம்மையாக இருந்தது.
நான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ வந்த உடனே ஒரு இன்ப அதிர்ச்சி என்னென்னா, பிரியாணி, அதாவது மட்டன் பிரியாணி, அப்புறம் வந்து கேசரி கொடுத்துருக்காங்க. பக்ரீத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க. பா சாமி, செம பசி, மத்தியானம் சரியாக சாப்பிடல. ஸோ இன்னைக்கு ஒரு பொடி தான்.